மறுமையின் வாக்குறுதி வந்தால் உங்களை நாம் நம்மிடம் ஒன்று சேர்ப்போம். அந்த அது கொஞ்சம் விளக்கம் வேணும்.
அவனுக்கு பின்னர் நாம் இஸ்ராயீல் சந்ததியினருக்கு சொன்னோம், நீங்கள் அந்த நாட்டில் குடியிருங்கள், மறுமையின் வாக்குறுதி வந்தால் உங்களை நாம் நம்மிடம் ஒன்று சேர்ப்போம். மறுமையின் வாக்குறுதி வந்தால் ஒன்று சேர்க்கிறது என்றது நல்ல எண்ணம் கொண்டவர்களை ஒன்று சேர்ப்பது, கெட்ட எண்ணம் கொண்டவர்களை ஒன்று சேர்ப்பது. நாம் செய்த செயலுக்கு நம்முடைய எண்ணத்திற்கு, நம்முடைய எண்ணத்தின் அடிப்படையில் நம்முடைய செயல் இருக்கிறது. நம்முடைய எண்ணத்திற்கு உரிய கூலி உண்டு. நாம் எந்த எண்ணத்தோடு ஒரு காரியத்தை செய்கிறோமோ அந்த எண்ணத்துக்குரிய கூலி உண்டு. அந்த கூலி மறுமை மறைக்கப்பட்டதாக இருக்குது. நல்லது கெட்டதுன்னு மனசு சமாதானத்தோடு செய்யும்போது கெட்டதுக்குரிய கூலியும் நன்மைக்குரிய கூலியும் நமக்கு வர இருக்கிறது. அதான் மறு மறைக்கப்பட்டதாக இருக்குது. ஏன்னா தீர்ப்பு இறைவன் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நல்லது நான் செஞ்சுருக்கேங்கிறது நம்ம அந்த பெருமையில் இருக்க முடியாது இருக்க முடியாது. நல்லதாக இருக்கணுமே, இதுதான் வேண்டுதல். எனக்கு மேலாக என்னை படைத்தவன் இருக்கின்றான்ங்கிற அந்த தான் அதுதான் பணிவை கொண்டு வருது நமக்கு. எனக்கு மேலே யாருமே கிடையாது அப்படிங்கிற எண்ணம் பெருமை கொண்டவனாக என்னை ஆக்கிவிடும். சாந்தமும் சமாதானம் தான் மனித சமுதாயத்திற்கு வழிமுறைங்கிற அதை விட்டு என்னைய விலக்கிவிடும். இப்போ எனக்கு மேலாக ஒருவன் இருக்கின்றான்ங்கிற எண்ணம் இருக்கிற போதெல்லாம் நான் என் இறைவனை வழிபடுகின்றேன். மறுமையின் வாக்குறுதி, எண்ணத்திற்குரிய கூலி உண்டு, எனக்கு அது கொடுக்கப்படும். இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிமிஷம் கூட மனசு அமைதியாக இருந்துச்சுன்னா அதுவும் மறுமை தான். நேற்று நாம் செய்ததற்குரிய ஒரு பலன் அது. இந்த நிமிஷம் நமக்கு ஒரு கவலையோ பயமோ இருக்குது, அதுவும் அந்த கூலி தான். தொடர்ச்சியாக நம்ம படைச்சவன் நமக்கு அந்த சூழ்நிலையை கொண்டு வர்றான், நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக, தெளிவுபடுறதுக்காக. என்னுடைய எண்ணம், அதன் காரணமாக நான் செய்த செயல், அதற்கான விளக்கங்களும் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கான். நான் உணர்வு பெறுவதற்காக, உணர்ச்சியிலிருந்து உணர்வு பெறுவதற்காக எனக்கு கொடுத்துக்கிட்டே வர்றான். அவன் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் பெரும்பான்மையான என்னுடைய தவறுகளை மன்னித்து என்னை வாழச் செய்து, நான் செய்தவற்றின் ஒரு பாகத்தில் நான் திருந்துவதற்காக எனக்கு சோதனையை, பல நேரங்களில் நன்மையும் எனக்கு சோதனையாக கொடுக்கப்படுகிறது. நல்ல விஷயங்களும் நான் அதை கொண்டு என் இறைவனுக்கு இன்னும் பணிந்தவனாக இருக்கின்றேனா அல்லது பெருமை கொண்டு விடுகிறேனா, அதை எனக்கு அறிவிப்பதற்காக நாம் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத சதா பணிவோடு இருக்க வேண்டியிருக்கு. எனக்கு கொஞ்சம் கிடைச்சாலும் பெருமை கொண்டவனாக ஆகிவிடுகிறேன் அப்படிங்கிற அந்த தெளிவு நமக்கு இருக்கா? அதனால் உள்ளட்சத்தோடு எனக்கு பெருமை வந்துட வேண்டாம், நான் அமைதியும் சமாதானத்தையும் இழந்து விடுவேன் அதன் காரணமாக.
இறைவன் காட்டக்கூடிய வழி சாந்தமும் சமாதானமும். எனக்கு பெருமை வந்துச்சுன்னா இந்த சாந்தமும் சமாதானத்தையும் நான் கெடுத்துக்கொள்வேன், என்னை சுற்றிலும் அதை கெடுத்துக்கொள்வேன். அதற்காக பயப்படுறது. எனக்கு பெருமை வேண்டாம், பெருமை வந்துடும், இறைவனை மறந்துட்டான். இப்போ மறுமையின் வாக்குறுதி வந்தால் உங்களை நாம் நம்மிடம் ஒன்று சேர்ப்போம். ஒரு சோதனைக்காக பட்டணங்களில் அவருடைய ஆடம்பரம் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். அதை பார்த்துட்டு நம்மளும் இப்படி தான் வாழணும் போல தெரியுது அப்படின்னு ஆக்கிக்காதீங்க. நல்லவங்களாக இருந்தால் காலம் இல்லைன்னு சொல்கிற பேச்சுக்களை கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லை, அந்த பேச்சுக்கள் தவறான பேச்சுக்கள், வேதத்தை கொண்டு வழிகாட்டப்படாத பேச்சுக்கள். வேதத்தை கொண்டு வழிகாட்டும் போது நன்மைக்கு நன்மை தான் கூலி. கொஞ்சம் பொறுமையோடு இருங்க. மறுமையின் வாக்குறுதி வந்தால் உங்களை ஒன்று சேர்க்கக்கூடிய மனசும் அறிவும் பிரிஞ்சு கிடக்கு. எப்படி நல்லபடியாக வாழணும்னு மனசு சொல்லுது, அறிவு சொல்லுது, அப்படிலாம் வாழ முடியாது, பிரிஞ்சு கிடக்கிறோம். மனமும் அறிவுமே ஒன்று சேர்க்கின்றேன். நான் அப்படி இருந்தால் என்னால் நல்ல வாழ்க்கை எனக்கு இல்லையே. என்னன்னு சொல்கிறான்? மறுமையின் வாக்குறுதி, நீங்கள் செய்தவற்றுக்கான வாக்குறுதி என்னிடமிருந்து உண்டு. சாந்தத்தையும் சமாதானத்தையும் விட்டுறாதீங்க, மனசில் அதை வச்சுருங்க. உணர்ச்சியை வச்சுருந்தீங்க அப்படின்னா, கோபமும் கவலையும் பயமும் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதற்குரிய அது நீங்கும் வரை இறைவன் பொறுமையோடு இருக்கிறான். மறுமையின் வாக்குறுதி வருகிறது. அமைதியை நாம் விரும்பியவர்களாக இப்போ இறைவன்ட்டு உதவி தேடுறோம். அமைதிக்கும் இறைவன்ட்டு உதவி தேடுறோம், பொறுமைக்கும் இறைவன்ட்டு உதவி தேடுறோம், சகிப்புத்தன்மைக்காகவும் என்னுடைய இறைவனிடம் நான் உதவி தேடுகின்றேன். மறுமையின் வாக்குறுதி வந்தால் இறைவன் இப்பொழுது அவனுடைய வாக்குறுதியை கொண்டு வருகின்றான். வரும்போது நாம் ஒன்று சேர்ப்போம். சாந்தமும் சமாதானத்தில் நாம் வாழும்போதெல்லாம் இறைவனோடு ஒன்று சேர்க்கப்படுகிறோம்னு அர்த்தம். இல்லைன்னா நம்ம மனுஷங்களாக சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம், ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். இறைவனோடு ஒன்று சேர்வது சாந்தமும் சமாதானத்தோடு நாம் வாழும் பொழுது நாம் இறைவனோடு ஒன்று சேர்ந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவனுடைய வாக்கிற்கு, அவனுடைய வாக்கு சாந்தம் சமாதானம் தான் என்னுடைய வழிமுறை. அந்த வாக்கிற்கு, அந்த வாக்கை சார்ந்தவர்களாக நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். நம்மிடம் ஒன்று சேர்ப்போம், அவருடைய வாக்கோடு ஒன்று சேர்ப்போம். அவருடைய வாக்கு நன்மைக்கு நன்மை கூலி, தீமைக்கு தீமை கூலி, அந்த வாக்கோடு ஒன்று சேர்க்கப்படுவோம். இந்த எண்ணத்தோடு நன்மையை விரும்புகிறோம். அறிவு சொல்லுது எப்படி வாழ்கிறது, பெரும் சிரமமாக இருக்கே அப்படி இறைவன் அதை நீக்கின்றான். மனம் கூறுகிறது நன்மையை கொண்டு வாழ வேண்டும், சாந்தத்தை கொண்டு வாழ வேண்டும் என்று மனம் விரும்புகிறது. அறிவிலிருந்து அதற்கு மாறாக வரும்போது அதை விளக்கி நான் ஒன்று சேர்க்கின்றேன் உங்களை, கொஞ்சம் பொறுமையாக வாங்க. இறைவனிடம் திரும்பக்கூடியவர்களுக்கு அறிவிக்கின்றான். தொடர்ச்சியாக மனிதர்களிடம் மனிதர்கள் வாயிலாக செய்திகளை இறைவன் அனுப்பி கொண்டே இருக்கிறான். நம்ம நம்முடைய நிலை இறங்கிறது. மனிதர்கள் நமக்கு வந்து எடுத்து சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு நம்ம வந்துடுறோம். நேரடியாக இறைவன் அறிவிக்கக்கூடிய அந்த செய்தி, உணர்வின் வாயிலாக அறிவிக்கக்கூடியதை விட்டும் நாம் விலகியவர்களாக வாழும் நிலையில் இறைவன் இறுதியாக மனிதர்கள் வாயிலாக நமக்கு செய்தியை கொண்டு வருகிறான். மறுமையின் வாக்குறுதி. மனமும் அறிவும் பிரிந்து கிடக்கிறது, அதை ஒன்று சேர்க்கு. நல்லதை விரும்புகிறோம் இல்லையா? பார்க்கக்கூடிய காட்சிகள், ஐம்புலன்கள் வாயிலாக பார்க்கக்கூடிய காட்சிகள் வேறு விதமாக இருக்குது. இப்போ இறைவன் ஒன்று சேர்க்கின்றான். நீங்கள் எதை விரும்பினீர்களோ அது உங்களுடைய புலன்களுக்கும் காட்டக்கூடிய அந்த மறுமையின் வாக்குறுதி. செய்ததற்கு கூலி இருக்கு இல்லையா, அதான் மறுமை. ஒன்றும் நம்முடைய எண்ணத்துக்குரிய கூலி, நல்ல கூலி, நல்ல மனம் அமைதியும் சமாதானத்தோடு இருக்குது. மனம் பதட்டத்தோடு கவலையோடு இருக்குது, பயத்தோடு இருக்குது, கெட்ட கூலி. நன்மையை விரும்புபவர்களுக்கு இங்கே அறிவிக்கின்றான். இஸ்ராயீல் சந்ததியர்கள்னால் யார்? சிரமத்தோடு நான் இருக்கிறேன், ஆனால் அதுக்காக நான் அநியாயம் செய்ய மாட்டேன், தப்பு செய்ய மாட்டேன், நல்ல விதமாக நான் வாழணும், அமைதி சமூகத்தோடு வாழணுங்கிற விருப்பம் யாரெல்லாம் இருக்கோ அவங்களாம் இஸ்ராயீல் சமுதாயத்தினர். கஷ்டத்தோடு இருந்து கஷ்டத்தை பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு நான் இதற்கு எதிராக அதே தவறை நான் செய்துவிட மாட்டேன், இறைவனுடைய தீர்ப்புக்காக காத்திருக்கின்றேன். இஸ்ராயீல் சமுதாயத்தினர், இஸ்ராயலின் சந்ததியினர் அவங்க எல்லாரும். அவர்களுக்கு இறைவன் அறிவிக்கின்றான், மறுமையின் வாக்குறுதி வரும்போது உங்களை நான் ஒன்று சேர்க்கின்றேன். நீங்கள் பொறுத்து தான் இருக்கிறீங்க, சகிச்சுட்டு இருக்கீங்க, ஆனால் மனசுக்குள்ளே ஒன்று இருக்குது, அறிவு சொல்லிகிட்டு இருக்கு, பிரிஞ்சு கிடக்கு. சாந்தத்தையும் சமாதானத்தையும் கொண்டு வாழக்கூடிய வழியை இறைவன் அறிவிக்கும் போது இப்படி வாழ்ந்தால் கஷ்டம்தான் இருக்குது அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குது. இறைவன் நான் ஒன்று சேர்க்கின்றேன், மனசையும் உங்களுடைய அறிவையும் நான் ஒன்று சேர்த்து உங்களுக்கான அந்த வாக்குறுதி, சாந்தம் சமாதானமான வாழ்க்கை உங்களுக்கு நான் வாக்குறுதி கொடுத்தது. மறைவிலும் யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறார்களோ, மனசில் இருக்கிறது யாருக்கும் தெரியாதுங்கிறது இல்லை, யாருக்கும் தெரியாது, ஆனால் படைச்சவனுக்கு தெரியுங்கிற அந்த உள்ளட்சத்தோடு யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அறிவிக்கின்றான், உங்களை நான் ஒன்று சேர்ப்பேன், நம்மோடு ஒன்று சேர்ப்பேன். அதாவது இறைவனுடைய வாக்கோடு, இறைவனோடுன்னு சொல்லும்போது இறைவன் ஒருத்தர் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கான், அவனை சுற்றி நம்ம அவனுக்கு நெருக்கமாக நம்ம அப்படி இல்லை. இறைவனுடைய வாக்கோடு, இறைவனை ஒரு காலம் நாம் நெருங்க முடியாது, அவனுடைய வாக்கோடு நாம் நெருக்கமாக ஆக்கி கொண்டிருக்கிறோம். அவன் நமக்கு வாக்குறுதி தருகின்றான், இறை வாக்கு இருக்கிறது, அந்த வாக்கிற்கு நெருக்கமாக நாம் ஆகிக்கொண்டே இருப்போமே தவிர இறைவனுக்கு அல்ல. இறைவன் ஒரு பொருள் மாதிரி பார்க்க வேண்டாம். இறைவன் நமக்கு இறைவனுடைய வாக்குறுதி இருக்கிறது, அந்த வாக்குறுதிக்கு நாம் நெருக்கமாக்கி கொண்டே இருக்கிறோம். மனமும் அறிவும் ஒன்று சேர்வது.
அது நமக்கு அமைதியை தரும். மனமும் அறிவும் ஒன்று சேர்ந்து நிலையான துன்பமும் இருக்குது. மறுமையின் வாக்குறுதி தவறு செய்தவர்களுக்கு அது உண்டு. ஒவ்வொரு நாளும் தங்களை நொந்து கொள்வார்கள். இது எனக்கு வேணும் தான், எனக்கு வேணும் தான், நான் அக்கிரமம் செஞ்சதுனால எனக்கு இது, நான் சம்பாரிச்சதான் அப்படின்னு அவர்களே தங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க தெளிவாக. அதுவும் உண்டு. நன்மையான அந்த மறுமையின் வாக்குறுதி உண்டு. நீங்கள் எதை முற்படுத்தி வைத்தீர்களோ அதில் அணுவளவும் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள் என்று கூறுகின்றான். என்ன நம்ம செஞ்சோமோ அதுக்குரிய பலன் உண்டு. நன்மைக்கு நன்மையும் தீமைக்கு தீமையும் பலன் உண்டு. அந்த வாக்குறுதி அவன் குறித்த அந்த நேரத்தில் நம்மை வந்து அடையும் சொன்னான். அப்போ நான் உங்களை ஒன்று சேர்க்கின்றேன். உங்களுடைய நீங்கள் விரும்பிய அந்த வாழ்க்கையோடு அமைதியும் சமாதானத்தை விரும்பினீர்களே, அந்த வாழ்க்கையோடு உங்களுக்கு ஒன்று சேர்க்கின்றேன் அப்படின்னு சொல்கிறான். துன்பத்தோடு இருக்கக்கூடிய மக்கள் நன்மையை விரும்பும் பொழுது, தங்களுடைய கண்ணியத்தை பாதுகாத்துக் கொள்ளும் போது இஸ்ராயலின் சந்ததியினர் அவர்கள் அது வரைக்கும் உங்களை எங்கே வாழ வச்சிருக்கிறனோ அங்கே குடியிருங்கன்றான். அது வரைக்கும் உங்களை வாழ வாழ வச்சிருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் குடியிருங்க. எந்த மனநிலையோடு இருக்கிறீங்களோ அதில் குடியிருங்க. நன்மையை விரும்பிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அதில் குடியிருங்க. எந்த உலகத்தில் எந்த இடத்தில் உங்களை வாழ வைத்திருக்கிறானோ அதில் குடிந்து குடியிருந்து வாங்க, நான் உங்களை ஒன்று சேர்க்கின்றேன், நன்மையோடு ஒன்று சேர்க்கின்றேன். அது அருளிலும் பொருளிலும் நான் ஒன்று சேர்க்கின்றேன் சொன்னான்.